ஃப்ரூட்ஸ் பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இருக்குன்னு ஒரு வீடியோ போடாம இருந்தா எப்படி? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December 15 international tea டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. சாய் அப்படின்னா வந்து உலகம் ஃபுல்லா எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்றேன் பாருங்க. இப்ப சாய் அப்படின்றது ஒரு ஹிந்தி வேர்ட், சா அப்படின்ற சைனீஸ் வேர்ட்ல இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சாய்க்கு, அதாவது இந்த டீக்கு நாட்டில் வந்து இருந்திருக்கு. பல நூறு ஆண்டுகளாக சாய், டீ, தேயிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து எந்த நாட்டில் உற்பத்தி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைனால தான். 4000 இயர்ஸ்க்கு முன்னாடி அங்க இருந்த ஒரு ராஜா நுன் ஷென் அப்படின்ற ஒரு அந்த ராஜா வந்து அவருடைய சகாக்களோட ஒரு காட்டுக்கு போகும்போது அங்க உள்ள அவருடைய சர்வன்ட்ஸ் வந்து இருந்து வந்த தேயிலை எடுத்து தண்ணியில சூடு பண்ணும்போது ஒரு நறுமணம் வந்ததாகவும் இதை வந்து குடிக்க ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா இது வந்து இருக்கு. உலகத்திலே அதிகமா வந்து கன்சியூம் பண்ற கண்ட்ரி எதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்தியான்னு சொல்றாங்க. ஆனா அது கிடையாது உண்மை. இங்கிலாந்துல நிறைய பேர் குடிக்கிறாங்க. உலகத்திலே அதிகமாக டீ பருகும் நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா அது வந்து டர்க்கி. 16th செஞ்சுரிக்கு அப்புறமா டச் நம்ம இந்தியாவுக்கு வரும்போதும் பிரிட்டிஷார் நம்ம இந்தியாவுக்கு வரும்போதும் முக்கியமான ட்ரேடு வர்த்தகம் வந்து இந்த தேயிலை, இந்த டீ ப்ராடக்ட்ஸ் தான் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஹிஸ்டரி சொல்லுது. சில ஆச்சரியமான விஷயம் இப்போ பார்க்கலாம். 1908ல சில டீ பேக்ஸ், அதாவது கோல்டு டீ பேக்ஸ்ல டீ தேயிலையை வந்து அவங்க அடைச்சி வச்சு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதுலேருந்து டீ பேக்ஸ்ன்ற கான்செப்ட் வந்ததாக சொல்றாங்க. பிக் ரெட் ரோப், இதுதான் வந்து சைனால எக்ஸ்பென்சிவான டீ. 1 kg வந்து அதிகமான விலைக்கு விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஃபுல் டீ டாபியாக்கா, இது வந்து சைனால ரொம்ப ஃபேமஸான டீ அப்படின்றாங்க. பாகிஸ்தான்லயும் இந்தியாலையும் வந்து சாய், மசாலா சாய் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்றாங்க. ஐஸ்டு டீ அதுதான் யூஎஸ்ல ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு யூனிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் பாருங்க. மே 21st பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் டீ டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. அதே மாதிரி டிசம்பர் 15த்தும் இன்டர்நேஷனல் டீ டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஒரு ப்ராடக்ட்டுக்கு 2 நாள் வந்து அனுசரிக்கிறது இந்த டீக்கு மட்டும்தான். இதோட முக்கியமான காரணம் என்னன்னா, டீ பிளான்டேஷன்ஸ் பண்ற அந்த விவசாயிங்களுக்கு நம்ம ஒரு நாள் டெடிகேட்டடா அனுசரிக்கிறோம். அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு நம்ம இந்த நாளை வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. இன்னைக்கு விதவிதமான டீ ஷாப்ஸ் வந்துடுச்சுங்க. டீ பாய் இருக்கு, சாயாவாலா இருக்கு. நானும் நிறைய டீ வீடியோஸ் என்னுடைய வீடியோல போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.